அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றி அழுதாள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அன்னாளுடைய அழுகைக்கான காரணம் என்னவென்றால், அன்னாளுக்கு பிள்ளை இல்லாதது நிமித்தமாக அவள் பரியாச பண்ணப்பட்டாள், ஒதுக்கப்பட்டாள், தள்ளப்பட்டாள். இது நிமித்தமாக அன்னாள் மிகவும் அழுது அழுது மிகவும் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தை நித்தமும் தேடி தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய கவலைகளை, தன்னுடைய வேதனைகளெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்ற ஆரம்பித்தாள். கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பித்தாள். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் அழுது கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் ஒருவேளை நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், பரியாச பண்ணப்பட்டிருக்கலாம். தேவச்சனமே, கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்கள். அன்னாளை போல கர்த்தருடைய சமூகத்திலே உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அங்கதான்.